சற்றே உங்களுக்குள் தேடினீர்களானால், எவ்வளவுதான் நீங்கள் மறுத்தாலும் தினந்தோறும் பார்க்கறீங்க பல பேர் சாகிறத, பல பேர் இல்லாம போறத. ஆனா உங்களுக்குள்ள ஆழ்ந்து தேடுனீங்கன்னா நீங்கள் இல்லாத ஒரு காலம் இருந்ததுன்னோ இல்லை இருக்க போகிறதுன்னோ உங்களுக்குள் எந்த நம்பிக்கையும் இருக்காது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. நீங்கள் பிறப்பதற்கு முன்பு நீங்கள் இருந்தீர்களா இல்லையா, அதை ஒரே ஒரு விஷயத்தை தியானம் பண்ணி பாருங்க. What is your face? What was your face before your birth? நீங்கள் பிறப்பிற்கு முன்பு உங்களுக்கு இருந்த முகம் என்ன? நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? இருந்தீர்களா இல்லையா? நீங்கள் இல்லாது இருந்தீர்கள்னு, உங்கள் பிறப்பிற்கு முன்பு நீங்கள் இல்லாது இருந்தீர்கள்னு உங்களை உங்களாலே கன்வின்ஸ் பண்ணிட முடியுதா? சற்றே சிந்தியுங்கள். சற்றே உங்களுடைய உணர்வை உங்களை நோக்கி திருப்புங்கள்.